அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஏஐ என்று ஒரு ஏஐ ஆப்ஸுக்குன்னு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செஞ்சுருக்கிறேன். அது ஏஐ ஆப்ஸ். அதில் இருக்கிறது ChatGPT, hi ஏசி அப்படின்னு கொஞ்சம் கூட இருக்கு. அது ஆப்ஸ்கள். இது ChatGPTயில லோகோக்கள் வந்து ChatGPTயில லோகோ. அடுத்து வந்து ஜிமெயில் லோகோ பாவிப்பாங்க, அதில் லோகோ. அடுத்து டிப்ஸ் டீப்சி இதில் லோகோ. இது இப்போ புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது இப்போ ஃபேமஸாக போகுது. Thank you. AI apps கூட இப்போ எல்லாம் கூட இருக்கு. அது அளவே இல்லை. மனிதன் மூளையை வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியாதது எல்லாம் அது சொல்லித்தரும். ஆனால் நாங்கள் கண்டுபிடிச்சி அதில் கொடுக்குறது தான் அது சொல்கிறது. அதில் வந்து ChatGPT, Gemini என்று கூட அப்ஸ்கள் அந்த அப் இருக்குது. அதுதான் ஃபேமஸாக வந்தது. அதில் லோகோக்கள்லாம் போட்டு காட்டினேன். அதுதான்.
எனக்கு மூன்று டாபிக் கொடுக்கப்பட்டது. ஒன்று ஏஐ, இன்னொன்று ட்ரிங்கோமலி, இன்னொன்று ஸ்கூல். அதில் வந்து நான் எடுத்திருக்கிற டாபிக் வந்து Trincomalee. Trincomalee. Discover Trincomalee on Sri Lanka East Coast. அதாவது ட்ரிங்கோமலி வந்து திருகோணமலையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு மாவட்டம். இது this is natural deep water harbour is rich in history and natural beauty. Explore stunning beach and ancient temples and strategic landmarks. It's a must see destination. Best relaxation with exploration. அதாவது வந்து இந்த ட்ரிங்கோல வந்து நிறைய நேச்சுரல் பிளேஸ் இருக்குது. அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாம் இங்கே காணப்படுற மாதிரி இருக்குது. டெம்பஸ்ட்ரி ஆஃப் ஹிஸ்ட்ரி, அதாவது வந்து இதை பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி தான் இது.
இதுதான் கோணேஸ்வரா டெம்பிள். ட்ரிங்கோமலிலேயே ஒரு ஃபேமஸான பிளேஸ் தான் இந்த கோணேஸ்வரா. இங்கே வந்து எமது இந்து மதத்துக்கு இது பிரபல்யமான ஒரு இடம். இது வந்து இந்து மதத்துக்கான கோயில். இங்கே வந்து எல்லாருமே போகக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி டூரிஸ்ட் ஆட்களும் வந்து இங்கே விசிட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இந்த Koneswara temple. Pristine beach coastal beauty, அதாவது இங்கேயே அடுத்த பிரபல்யமான பீச் நிறைய இருக்குது. ஒன்று உப்புவெளி பீச், உப்புவெளி அண்ட் நிலாவெளி பீச், அடுத்து பித்தூன் ஐலாண்ட், அடுத்து வால் வாட்சிங். இங்கே வந்து இந்த மூன்று இதுவுமே பிரசித்தி பெற்ற ஒரு பீச்சாக இருக்குது. அடுத்து ஹிஸ்டாரிக்கல் லேண்ட்மார்க்கை வந்து 1624 ப்ரீவியஸில் வந்து இது வந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ட்ரிங்கோமலியில் இருக்கிற ஃபேமஸ் பிளேஸ். அடுத்த கல்ச்சர் அண்ட் ரிலீஜியஸ் ஹைரனி. இங்கே வந்து 4 மதம் காணப்படுது: பௌத்தம், இந்து, கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸ். இதில் வந்து பப்ளிகேஷன் இங்கே வந்து சிங்களம், தமிழ், முஸ்லீம் போன்ற கம்யூனிட்டிஸ் இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து அதே மாதிரி 4 மதம் இருக்கிறதால நிறைய ஃபெஸ்டிவல்ஸும் இங்கே நடக்கிறது. மதம் சார்ந்த ஃபெஸ்டிவல்ஸ் நிறைய நடக்கிறது. Thank you. Trincomalee வந்து நிறைய அட்ராக்ஷன் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை கொண்டிருக்கு. இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் வந்து விசிட் பண்ணுற ஒரே பிளேஸ் நம்மளோட ட்ரிங்கோமலி. Thank you.
அப்படியே தமிழ்லேயே சொல்லி கொண்டு போங்க. ஸ்பேஸ் தந்தீங்கன்னா பார்க்கலாம்.
மதிய வணக்கம். நான் என்ன டாபிக் எடுத்திருக்கேன்னா எங்களுடைய திருகோணமலையை பற்றி எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் எந்த காரியத்தை செய்யும் போது முதல்ல விநாயகரை தான் தொழ வேண்டும். அதனால் விநாயகர் பிக்சர் நான் போட்டிருக்கேன். அடுத்து இதில் அனிமேஷன் எல்லாம் கொடுத்துருக்கேன், டிரான்ஸ்லேஷன்லாம் கொடுத்துருக்கேன். அடுத்து இலங்கையை பற்றி, இது வந்து ஒரு இயற்கை துறைமுகம் திருகோணமலையில் இருக்குது. இது வந்து பன்முகத்தன்மை கொண்டது. பீச்சஸ் நிறைய பீச்சஸ், அதாவது நிலாவெளி பீச்சஸ் என்பவற்றை இது கொண்டுள்ளது.
அடுத்து வந்து இந்த திருகோணமலையில வந்து நிறைய அழகான இடங்கள் உள்ளது. அதாவது கோணேஸ்வரம், அடுத்த பீச் அப்படி கொடுத்துருக்கேன் அனிமேஷன் டிரான்ஸ்லேஷன்லாம். அடுத்த திருகோணமலையில வந்து 4 இனம் ஆட்கள் இருக்காங்க. அதாவது சிங்களம், ஹிந்துசம், முஸ்லீம், கிறிஸ்டியன். அதில் அவங்களோட ஃபோட்டோவும் பிக்சர்ஸும் நான் கொடுத்துருக்கேன்.
பிரிண்ட் அடிக்கிறதா? பிரிண்ட் அடிக்கிறது. பிரிண்ட் அடிக்க.
அடுத்த டூர் பிளேசஸ், அதாவது நம்மளோட பீச் சைட் பக்கம் இருக்கு நிலாவளி பீச், அடுத்து கோணேஸ்வரம் மலைகள், அப்படி டூர் பிளேஸ். அது வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்து பார்வையிடுவாங்க. அடுத்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான் அந்த கோணேஸ்வரம் கோட்டை இதெல்லாம். அடுத்த thank you very much. அடுத்த நன்றி, வணக்கம்.
Good afternoon all. இன்னைக்கு நான் எடுத்து வந்திருக்கிறது வந்து ஏஐ பற்றி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்டா கணினி அல்லது மென்பொருள் மனிதர்களை போல சிந்திக்க, கற்றுக்கொள்ள, முடிவுகளை எடுக்க மற்றும் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு தொழில்நுட்பமாக ஏஐ இருக்குது. ஸோ இதை சொல்ல போனால் மனித புத்திக்கு சமமாக செயல்பட வழிவகுக்கிறது. ஏஐ வந்து எப்படி செயல்படுகிறது என்பது என்றால் தரவு சேகரிப்பு, இன்னொன்று இயற்கை மொழி புரிதல், இன்னொன்று பிழை திருத்தம், தொடர்ச்சியான கற்றல், கற்றல் முறைகள், இவ்வளவு மூலமாகவும் ஏஐ வந்து செயல்படுகிறது. அதாவது எங்கள் இந்த தினசரி வாழ்க்கைக்கு ஏஐ வந்து எவ்வளவு பங்கு பெற்றதுன்னா, ஒன்று வந்து போக்குவரத்து, அதாவது மெப்ஸ், கூகுள் மேப்ஸ் அதுகளுக்கு இதாகுது. அடுத்த பாதுகாப்பு கண்காணிப்புக்கு, அடுத்த கல்வி கற்றலுக்கு, இன்னொன்று மருத்துவ ஆரோக்கியம் அதுக்கு, சமூக வலைதளங்களுக்கு, இன்னொன்று வந்து மொபைல் மற்றும் இணைய பயன்பாடுகளுக்கு ஏஐ வந்து எங்களுக்கு தினசரி பங்கு பயன்படுகிறது. எதிர்காலத்தில் வந்து ஏஐ எவ்வாறு வளர்ச்சி அடையுதுன்னா, இன்னொன்று வந்து ஒன்று வந்து சுயநினைவோடைய ஏஐ மனிதர்களை போல அது சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று வந்து மருத்துவ துறையில வந்து ஏஐ நோய்கள் முன்கூட்டியே கண்டறியும்.
ஏஐ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வழங்கி. அடுத்து வந்து கல்வி முறைகள் தனிப்பட்ட கற்றல் அனுபவமாக மாறும். மனித உணர்வுகளை புரியும் ஏஐ உருவாகும். இன்னொன்று வந்து விண்வெளி ஆராய்ச்சி ஏஐ மூலம் வேகமாகும். இன்னொன்று ஆட்டோமேஷன் தொழில்களை அதிகரித்து வேலை மாற்றம் உருவாகும். ஏஐல நன்மை தீமையை பார்க்க போனால் நன்மைகளை வந்து வேலை தரம் உயர்வாக இருக்கும். இன்னொன்று தீமையில பார்த்தா மனிதர்களின் சுய சிந்தனை வந்து குறையும். இன்னொரு நன்மையை பார்த்தா சமூக வன்முறையை தடுக்கும். தீமைகளில் பார்த்தா உண்மையான மனித உறவுகளை பாதிக்கும். நன்மைகள்ல இன்னொன்று வேலை முறைகளை எளிதாக்கும். தீமைகள்ல பார்த்தா மனிதர்களின் தொழில் கட்டுப்பாடு குறையும். நன்மைகள்ல விண்வெளி ஆராய்ச்சி, தீமைகள்ல பார்த்தா மனித உளவியல் பாதிப்பு. வேகமான தரவு செயலாக்கம் நன்மைகள்ல பார்க்கலாம். இன்னொன்று தீமைகள்ல வந்து வேலை வாய்ப்பு இழக்கப்படுகிறதாக காணப்படும். Thank you.
காணப்படுது. இது ஒரு சொர்க்கம் என்றும் சொல்லலாம். இதில் வந்து இந்த ட்ரிங்கோமலியில் வந்து நிறைய கல்ச்சுரல் பீப்புள்ஸ், அதாவது ஒவ்வொரு மதத்தை சார்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அதோட இம்பார்ட்டன்ட் இடங்களும் இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸாகவும் இது காணப்படுது. அடுத்து வந்து இங்கே வந்து புவியியல் சார்ந்த சில அதாவது புவியியல் சார்ந்த சில அம்சங்களும் இங்கே காணப்படுது. North Coast temple, deep water harbour, maritime trade எல்லாம் காணப்படுது இங்கே. ஹிஸ்டாரிக்கல் டெபிஸ்ட்ரி, அதாவது பழைய காலத்து இடங்கள், கோட்டைகள் இருக்குது. கோட்டைகள், ராஜாக்கள் அந்த சிம்மாசனம் போன்ற இதெல்லாம் இருக்குது. அடுத்தது கோணேஸ்வரா டெம்பிள் வந்து இது வந்து சைவ மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தவங்க. இப்போ வந்து இது டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கினபடியால் இங்கே எல்லா மதத்தவரும் வந்து போகக்கூடிய இடமா காணப்படுது. அடுத்து வந்து பீச்சஸும் நேச்சுரல் பியூட்டிஸும். இங்கே வந்து 3 பீச் காணப்படுது. ஒன்று நிலாவெளி பீச், அடுத்தது உப்புவெளி டவுன் பீச், அடுத்தது மார்பிள் பீச். அடுத்து வந்து நாவல் அண்ட் மெட்ரின் ஹெரிட்டேஜ். இங்கே வந்து ஹொரட்ஸ் டவர் இருக்குது. மியூசியங்கள் காணப்படுது. சீனாவர்ஸ் ஏர்போர்ட்டுகள் காணப்படுது.
அடுத்த டூரிசம் அண்ட் டெவலப்மெண்ட், டூரிசம் க்ரோத், இது வளர்ச்சி தூரம் காணப்படுது. அடுத்தது சோசியல் எஃபர்ட்ஸ், இந்த க்ரோத் வந்து இந்த வளர்ச்சியை பற்றி இருக்குது, tourism development and expenditure.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எடுத்த டாபிக் வந்து ட்ரிங்கோமலி. திருகோணமலை வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்க ஒரு மாவட்டமாக இருக்கு. இந்த திருகோணமலையை 10 பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இந்த திருகோணமலையை நாங்கள் ஹிஸ்டரி சம்பந்தமா போனோம்னா, பிரித்தானியரது கவனம் இலங்கை மீது திரும்பியதற்கான காரணம் பார்த்தோம்னா, ஒன்று இலங்கையின் அமைவிட முக்கியத்துவம், ரெண்டாவது முக்கியமான காரணமாக திருகோணமலை துறைமுகத்தின் முக்கியத்துவம், மூன்றாவது வர்த்தக நடவடிக்கைகள் இலங்கையின் முக்கியத்துவம். இதுல இந்த திருகோணமலை முக்கியத்துவத்தை பார்த்தோம்னா, ஏன் பிரித்தானியர் இந்த திருகோணமலையை இந்த வங்காள
ஃபோல்டரோட டவுன்லோட் பண்ண போடல. சரி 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 சரி.
வணக்கம். நான் ட்ரிங்கோ பற்றி சொல்ல போகிறேன். இது கிழக்கு மாகாணத்தில் இருக்குது. இங்கே கோணேஸ்வரன் டெம்பிள் இருக்குது. அது ஃபேமஸான ஒரு கோயில். அது மிகவும் அழகான ஒரு கோயில். இது அங்கே கன்னியாவன் இருக்கிறது. 7 ஹோட்டல்ஸ் இருக்குது. இது டூரிஸ்ட் பிளேஸ். இது ஒரு பழங்கால இடம். அடுத்த மார்பிள் பீச். அடுத்து welcome விகாரை. இது புத்திஸ்ட் அவங்களோட விகாரை. சரி, முடிச்சு. நன்றி.